அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். நடிகர் விஜய் தானே வழியே சென்று இந்த அமித்ஷாவுடைய வலையில் வீழ்ந்து விட்டார். அமித்ஷா வலையை விரித்து காத்திருந்தார், இவர் வழியே போய் விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். குடுமியை கொண்டு வைத்து பிடிச்சிக்கிறங்கன்னு அவர் கையில கொடுத்தது மாதிரி இப்ப விஜயுடைய நிலை இருக்கிறது. இந்த சட்டப்பிரிவுகள் என்பது ஐந்து வழக்கு ஐந்து சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை, ஐந்து பிரிவுகள்னு சொல்றாங்க. நிச்சயமாக மரணத்திற்கு காரணமாக இருத்தல் இந்த சட்டப்பிரிவில் இந்த சட்டப்பிரிவில் இவர்கள் இந்த வழக்கு பதிவு செய்திருந்தால் இது மிகப்பெரிய அரசியல் எதிர்காலத்தையே சிதைத்து விடும். அந்த அளவிற்கு அது கடுமையான சட்டப்பிரிவு. ஜாமீனே கிடைக்காது. எத்தனை ஆண்டுகள் தெரியுமா கிடைக்கும்? இதுல சாவு நடந்தது நாற்பத்தி ஒரு பேருக்கு. யார் நடத்தினாங்க, என்ன சாட்சிகள் எதுவும் தேவையில்லை, எல்லாமே வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கு, போலீஸுடைய இது இருக்கு. இவங்க போலீஸ் அனுமதி வாங்கித்தான் கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள் என்றாலும் போலீஸ் அனுமதி வாங்கித்தான் கூட்டம் நடத்தினது, அதனால இந்த சட்டப்பிரிவுக்கு வராது வராதுன்னு சொல்லலாம். ஆனால் அதையும் உடைச்சிருவாங்க போலீஸ்ல. நாங்கள் எழுதி கொடுத்த நிபந்தனைகள், நாங்கள் கேட்டுக்கொண்ட நிபந்தனைகள் எதையுமே இவர்கள் கடைபிடிக்கவில்லை, எந்த நிபந்தனைக்குள்ளும் இவர்கள் வரவில்லை. ஆகவே இவர்கள் சட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள், சட்டத்தை மீறி இருக்கிறார்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் சொல்லி போலீஸ் தரப்பு சொல்லும். அப்படி சொல்லும் பொழுது, ஏன்னா அவங்க அக்ரிமெண்ட்ல இருக்கு, அந்த போலீஸ் கொடுத்த இதுல இவங்க எழுதி கொடுத்திருக்காங்க, ஆக அது ஒன்று பிடிமானம் இருக்கிறது. ஆகவே இதை விசாரித்து இது பண்ணும்போது மிகச் சரியாக மூன்று முதல் ஏழு ஆண்டுகள் தண்டித்து விடுவார்கள். ஏழு ஆண்டுகள் தண்டித்து விட்டால், நான்கு ஆண்டுகள் தண்டித்தாலே அடுத்த நான்கு வருடங்களுக்கு அவர்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது. சசிகலாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் சொன்ன தீர்ப்பு மாதிரி தான், போட்டியிட முடியாது நான்கு ஆண்டுகளுக்கு. சரி, இதில் விஜய் பேரை சேர்க்கலைன்னு நீங்க கேட்கலாம். விஜய் பேரத்தை சேர்க்கலைல, இதுல அவர் தப்பிச்சிருவார்ல. புஸ்ஸி ஆனந்த், இந்த ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் இவர்களுடைய இதைத்தானே நீங்க அவங்க சேர்ப்பாங்க அப்படிங்களா? இல்லை, விஜயுடைய பெயரை சேர்ப்பதற்கு வழி இருக்கிறது. விஜய் பெயரை அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் ஆதாயத்திற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு சேர்க்கவில்லை என்றாலும், சேர்க்காவிட்டாலும் ஒரு பொதுநல வழக்கு போட்டு கூட விஜயை அந்த இதுல யாராவது சேர்த்து விட்டுறலாம். பொதுநல வழக்கு போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
எய்தவன் இருக்க அம்பை நோவானேன், இதற்கெல்லாம் மூல காரணம், இதற்கெல்லாம் சதித்திட்டம் தீட்டியது அப்படின்னு சொல்லி பல்வேறு இதுகளை எடுத்து வைக்கலாம். வேண்டுமென்றே கூட்டம் சேர்ப்பதற்காக, வேண்டுமென்றே தனக்கு ஒரு மிகப்பெரிய இமேஜை உருவாக்குவதற்காக விஜய், நடிகர் விஜய் செய்த சதி இது, அவரை கூப்பிடணும், கூண்டில் ஏற்றுங்க, கோர்ட்டுக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் மேல் வழக்கு பதிவு செய்யுங்கள், எஃப்ஐஆர்ல சேருங்க அவரை அப்படின்னு சொல்லி யார் வேண்டுமானாலும் பொதுநல வழக்கு போட்டு விஜயை சேர்த்து விடலாம். சரி, அப்படி மாநில அரசு சேர்க்கலைன்னா மத்திய உள்துறை சேர்க்கலாமான்னா சேர்க்க முடியும். ஏன்னா அட்டர்னி ஜெனரல்கிட்ட ஜெனரல்கிட்ட பேசி சேர்க்க முடியும். போலீஸ் உயரதிகாரிகளுக்கு உத்தரவிடுபவர்கள் மத்திய உள்துறை தான். D G P, D G D D I G, I G இவங்களுக்கெல்லாம் உத்தரவிடுபவர்கள் அவர்கள் தான். கீழே மாநில அரசு உத்தரவிட்டாலும் முக்கியமான விஷயங்களுக்கு அவங்க சொல்றதை அவங்க கேட்டாகணும், மத்திய உள்துறை சொல்றதை கேட்டாகணும். ஏன்னா இன்றைக்கு மாநில அரசு இவர்களை பணியிட மாற்றம் செய்வதுன்னு வேணாம் எங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு தான் சொல்லணும். அவங்க தான் அவங்கள காத்திருப்போர் பட்டியலை இல்லை மத்திய அரசு பணிக்கு கூப்பிட்டுருவாங்க. ஆகவே அவர்களுக்கு இந்த ஐசி ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, மத்திய அரசு அவர்களுடைய முக்கியமான விஷயம் மத்திய அரசுல தான் இருக்குது. அவர்களுக்கு கட்டளையிடக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்குது, மத்திய உள்துறைக்கு இருக்குது. ஆக இந்த வழக்கு இப்படியே போகட்டும் என்று அமித்ஷா கருதினால் அதுல யார் யாரை சேர்க்கணும்னு சொல்லி கரெக்டா அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி விஜய், நடிகர் விஜயை ஆதரித்துக் கொண்டிருந்தாலும் நாளைக்கு விஜய் பெயரையும் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வரும். அது எப்ப வரும்னா, இந்த ஒரு நபர் ஆணையம் அருணா ஜெகதீசன், ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஒரு நபர் ஆணையம் வைச்சு நீதி விசாரணை செய்யறதுக்கு போட்டிருக்காங்கல்ல, அவங்க தீர்ப்பு சொல்லும் பொழுது, அவங்க அறிக்கையை அவர்கள் சமர்ப்பிக்கின்ற பொழுது, இப்படியெல்லாம் இவர்கள் எழுதி கொடுத்த அக்ரிமெண்ட் வேற, இவங்க பண்ணியிருக்கிறது வேற, இவர்கள் தான் முழுக்க முழுக்க காரணம், இது திட்டமிட்ட சதி விஜய் தரப்பு செய்தது, இந்த வழியாக அரசியல் செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வதற்கு இவர்கள் இந்த மாதிரி தான் குறுகிய பாதை தன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே வந்தார்கள். இவங்க பேசுறதுக்கெல்லாம் அல்ல, தன் முகத்தை காட்டி எப்படியும் வாக்குகளை வாங்கிவிடலாம், ஆட்சியை மாற்றிவிடலாம் என்பதற்காக இவர் வந்திருக்கிறார். இது திட்டமிட்ட சதி, மேலிடத்திலிருந்து இன்னன்னார் இன்னன்னார் செய்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அறிக்கையை அவர்கள் கொடுத்து விட்டார். விஜய் கொடுத்து விட்டால், இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்து விட்டால் விஜய் பெயரை சேர்க்காமல் விட முடியாது, சேர்த்துத்தான் ஆக வேண்டும். சேர்த்து ஆகத்தான் ஆக வேண்டும் என்கின்ற பொழுது அமித்ஷா பார்த்துக்கிட்டே இருப்பாரு, வழக்கு விசாரணை போய்கிட்டே இருக்கும். தேவைப்பட்டால் வழக்கு விசாரணையை துரிதப்படுத்தி அப்படியே தீர்ப்பை ஒத்தி வைத்து விட்டு இருக்க வச்சிருவாரு அமித்ஷா. அவ்வளவுதான், தீர்ப்பை ஒத்தி வைங்க அப்படின்னு. எலெக்ஷனும் நெருங்கிரும். தேர்தல் தேதி அறிவித்ததற்கு பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துவாங்கல்ல, கூப்பிடுவார், தம்பி சசிகலாவுக்கு அந்த ஒரே நாள்ல தீர்ப்பு வழங்கணும்ல, ஓபிஎஸ்ஐ தூக்கிவிட்டு சசிகலா நினைத்தபடி எடப்பாடியை வைத்தார். அதற்கு முன்பு என்ன நடந்தது? தான் முதல்வராவதற்கான ஒரு வாய்ப்பை பார்த்தார், அதற்கான முயற்சிகளை எடுக்கிறார் என்ற மத்திய உளவுத்துறைக்கு தகவல் தெரிஞ்ச உடனே, அதாவது சசிகலா தான் முதல்வராவதற்காக எல்லாத்தையும் காய் நகர்த்துகிறார் என்ற அந்த செய்தி கசிந்தவுடன் நாங்கள் என்ன பண்ணணும்? உடனடியாக சசிகலாவுக்கு உடனடியாக நீதிபதியை கூப்பிட்டு அதில் தண்டனை கொடுத்துருங்கன்னு சொன்ன உடனே நீதிபதி தண்டித்து விட்டார் என்பதாகத்தான் பேச்சு அப்பொழுது வந்தது. பரவலாக எல்லா ஊடகங்களும் பேசினார்கள். ஆக அப்படி நடத்தி ரெண்டே நாளில் முடிவெடுத்து ஒரு தீர்ப்பை எங்களால் கொடுக்க முடியும் தம்பி, உங்கள் வசதி எப்படி? ஏழாண்டு காலம், ஆறே முக்கால் ஆண்டு காலம், ஐந்தாண்டு காலம் தண்டிக்கவா, இல்லை சொல்ற இடத்துல அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு கூட்டணிக்குள்ள வர்றீங்களா என்ற ஒரு பேச்சை, ஒரு கட்டளையை அங்கிருந்து அவர் கொடுப்பார். மீற முடியாது. ஏன்னா இவர் வந்து கொள்கையால் வார்த்தெடுக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் அல்ல, பொதுவுடைமை சித்தாந்தவாதி அல்ல, அல்லது ஒரு திராவிட இயக்க சித்தாந்தவாதி அல்ல, அல்லது பெரியாரிஸ்ட் அல்ல, பகுத்தறிவாளர் அல்ல. வின்சென்ட் மண்டேலாவா? சிறைக்கு, சிறைவாசத்திற்கு, சிறை கொட்டடிக்கு அஞ்சாமல் அஞ்ச மாட்டேன், என்னுடைய கொள்கையில் உறுதியாக இருப்பேன் என்று சொல்லுவதற்கு கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது ஒன்றும் கிடையாது உனக்கிட்ட. அப்புறம் எந்த கொள்கைக்காக போய் ஜெயிலுக்குள்ள இருக்கிறது? திரிசா கொள்கைக்காகவா? இவருடைய கொள்கை தனி விமானத்தை எடுத்துக்கொண்டு வருவது, அதுதான். அது ஒரு கொள்கை நமக்கு தெரிஞ்சிருச்சு, தனி விமான கொள்கை. யாரோடையும் சேர்றதில்லை. இவருக்கு பெருவியாதி இருக்கோ இல்லை மற்றவங்களுடைய வியாதி இவருக்கு தொற்றிக்கிறோம்னு பார்க்குறாரோ என்னமோ தெரியல. விமானத்தை எல்லாம் ஃபுல்லாக பறக்குங்கிறதுக்கு முன்னாடி ஒருவர் வர்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி உள்ளுக்க ஃபுல்லாக கிருமி நாசினி தெளித்து எல்லாம் சுத்தம் பண்ணிடுறாங்களாம். அவ்வளவு உயிர் மேல் பா ஆசை, உயிருக்கு பயந்தவர் இந்த விஜய். தனி விமானத்தில் போகணும், உயிருக்கு பயந்து ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டு விடுமோ என்று வீட் பூட்டிய வீட்டுக்குள் பனையூரிலே போய் பதுங்கி கொண்டிருக்கிறார். இவரெல்லாம் ஜெயில் ஜெயில் வாசத்துக்கு சிறைவாசத்திற்கு வருவாரா? சிறை கொட்டடியை ஏற்றுக்கொள்வாரா? எந்த கொள்கைக்காக ஏற்றுக்கொள்றது? போங்கடா, என்னை ஆள விடுங்கடான்றார். ஆக அமித்ஷாவுடைய கையிலே தான் விஜயுடைய குடுமி இப்பொழுது சிக்கி இருக்கிறது. அவர் வாட்டுக்கு ஒழுங்கா டெல்லியில் அவர் வாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அடுத்த தேர்தலில் ஓட்டுகளை எப்படி பண்ணலாம், எப்படி ஃப்ராடு பண்ணலாம், பித்தலாட்டம் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். பொழுது வழியை சென்று குடுமியை கொடுத்தால் அவர் என்ன செய்வார்? வருகிற குடுமியை இப்ப கையிலே பிடித்து வச்சு வைத்துக் கொண்டுதான் பார்ப்பார். பிடிச்சு வச்சுக்கிட்டார். இப்ப மாநில அரசு இதிலே நழுவ பார்த்தாலும் பார்த்தாலும் இந்த விஷயத்துல இதனுடைய லாபத்தை அடையாமல் விடமாட்டார் அமித்ஷா. ஏன்னா தீர்ப்பை எப்படி எப்படி என்னென்ன சித்து விளையாட்டுகள் எல்லாம் தீர்ப்பிலே செய்யலாம் என்பது அவருக்கு அத்துப்படி. அவருக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய, யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாணக்கியன் பரம்பரையில் வந்தவர் போல அவர் பண்ணாததா? அதனால் கிடைத்த வாய்ப்பை அப்படியே வச்சுக்கிட்டு தமிழக தேர்தல் எப்பப்பா எடு எடு அந்த ஃபைல் எடு, அவருக்கு போன போடு, என்ன அந்த பையன் என்ன சொல்கிறான், ரைட் ஓகே, முடியாதா தீர்ப்ப சொல், இந்த மாதிரி தான் வரப்போகிறது. ஆகவே இவருடைய குடுமி இங்கே இவருடைய கையிலே சிக்கியிருக்கிறது. பார்க்கலாம் எப்படி போகிறது என்று. விஜய் இனி சுதந்திரமாக எதையும் செயல்படுத்த முடியாது, தன்னிச்சையாக ஆட்டம் போட முடியாது, தான் தோன்றித்தனமாக எதையும் செய்ய முடியாது. இந்த விசாரணை ஆணையத்தின் அடிப்படையில், இந்த விசாரணை ஆணையம் அருணா ஜெக அருணா ஜெகதீசன் அவர்களுடைய விசாரணை ஆணையத்தின் அடிப்படையில் இனிமேல் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு, ஊர்வலங்கள் நடத்துவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளைத்தான் போலீஸ் விதிக்கப் போகிறது. அதற்கு தான் இந்த ஆணையம், வேற எதுக்கும் இல்லை. கோர்ட்டில் தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு ஒன்றாக இருக்கலாம். இன்னொன்று, இன்னும் கடுமையான விதிகளை கடுமையாக வைத்து நீ திறந்து இதை அவுத்து விட்ட ஜனநாயகம் மாதிரி ஆட முடியாது. அதற்குத்தான் இந்த ஒரு அதற்காகத்தான் இந்த ஒரு நபர் ஆணையம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது ஒரு அருமையான மூவ். வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியலாம், முதல்வருடைய அருமையான மூவ் பண்ணியிருக்காரு. அந்த ஆணையம் அமைத்தது சரி. ஆகவே இன்னும் அதிகமான ஸ்ட்ரிக்ட் எல்லாம் பண்ணுவாங்க. இது ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கின்ற செயல்லாம் சொல்லலாம். ஆனால் போலீஸ் அந்தந்த கட்சியை பார்த்து, அவர்களுடைய யோகியதையை பார்த்து அவர்கள் அனுமதி கொடுப்பார்கள். இந்த மாதிரி சில்லாரி பசங்க உள்ள இதுகளுக்கெல்லாம் கடுமையான சட்டப்பிரிவுகளை அமல்படுத்துவதற்கு இந்த ஆணையத்தினுடைய பரிந்துரை தேவைப்படுகிறது. அந்த பரிந்துரையை ஏற்று சட்டசபை சட்டசபையில் புதிய சட்ட விதிகளை இவர்கள் உருவாக்குவார்கள். அதற்காகத்தான் இந்த ஆணையத்தை அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆகவே இன்னும் வருங்காலங்களில் விஜயெல்லாம் ஆட்டம் போட முடியாது, கண்டபடி ஆட்டம் போட முடியாது. பார்க்கலாம் இந்த ஆணையம் என்ன சொல்லுகிறது. அமித்ஷாவுடைய கையிலே சிக்கி இருக்கிற குடுமையை அவர் எப்போ ரிலீஸ் பண்ணுவார், இல்லை கூட்டணியில் போட்டு கேட்டை போட்டு பூட்டிடுவாரா என்பதை பார்ப்போம் பார்க்கலாம். அல்லது கூட்டணிக்குள்ள அவன் வெளியே தப்பிச்சு போகலாம் முடியாது, கூட்டணிக்குள்ளதான் அதிமுக அல்லது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. அநேகமாக அதிமுக கலட்டி விட்டு கூட பாரதிய ஜனதா கட்சி விஜயோட கூட்டணி வைக்கலாம். அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் எல்லா எல்லோருமே விஜய் பக்கம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி தான் காரணம்ங்கிறவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நோக்கித்தான் நகர்கிறதோ என்ற சந்தேகம் எல்லோருக்குமே வந்துவிட்டது. ஆக மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். சேனலை பாருங்க, பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.